அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து சந்திர பகவானால் மனதில் நிம்மதி இல்லாமல் இருப்பவர். சந்திர பகவான் வந்து எப்பயுமே ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தாலும் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைவது என்ன சொல்றான்னா அது ரொம்ப வந்து ஒரு கஷ்டத்தை கொடுக்கும். மனம்தான் சந்திரன். இந்த சந்திரன் வந்து ஜாதகத்துல நல்லா இருக்கணும். அந்த ஜாதகத்துல நல்லா இல்லைன்னா வாழ்க்கையில் வந்து பெரிய போராட்டங்கள், மன நிம்மதி எல்லாமே. நீங்க எந்த நேரம் பாருங்க, எப்ப வேணாலும் என்ன என்ன பொசிஷன்ல இருந்தாலும் இந்த சந்திரன் என்று சொல்லக்கூடிய மனம் வந்து சமாதானமா இருந்ததுன்னா நமக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. அது இல்லாமல் வந்து என்ன சொல்றான்னா நமக்கு ஏதாவது வந்து மன நமக்கு தேவையானது ஒன்று நடக்கலைன்னு அந்த ம சந்திரன் என்ன செய்யும், தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கும். நீங்க பார்த்தியா வரல பத்தியா வரல பத்தியா வரல பத்தியான்னு. ரெண்டாவது, நம்மளுடைய தேவைகள் என்பது வந்து இயற்கையாக இருந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த வகையில் வந்து என்ன சொல்றான்னா சந்திரன் நேசமானவர்கள், சந்திரன் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தவர்கள் எல்லாமே வந்து பெரிய உண்மையிலேயே வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து மைனஸா தான் இருப்பாங்க. ரெண்டாவது, மனநோய் பிடிச்சு நிறைய பேர் இருக்காங்க. மனநோய் என்பது என்ன சொன்னா வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா வந்து சிந்தனை வந்து சரியான சிந்தனை பண்ணாத ஒரு தன்மையில இருக்கின்ற பெண்கள் ஆண்கள் நிறைய பேர் இருக்காங்க. சில பேர் வெளியவே சொல்ல முடியாத தவறுகளை பண்ணிக்கொண்டு திரும்ப திரும்ப அந்த தவறுகளை பண்ணிக்கொண்டு இரு இருப்பவர்கள் எல்லாமே அந்த மனநிலை பாதிக்கும். யாருடைய ஜாதகத்துல பன்னிரெண்டுல சந்திரன் மறைஞ்சவர்களை பாருங்க, அவர்களால் தானும் நிம்மதியா இருக்க முடியாது, அடுத்தவங்களையும் நிம்மதியா இருக்க விட மாட்டாங்க. நான் நிறைய பேரை பார்த்திருக்கேன். தானும் நிம்மதியா இருக்க முடியாது, நிம்மதியா இருக்க கிடையாது, அடுத்தவங்களையும் நிம்மதியா இருக்க கிடையாது. அடுத்தவங்களையும் நிம்மதியா இருக்கணும். இன்னும் இந்த வீட்டுக்குள்ள ஒரு ரெண்டு பேர் இருக்கிற இடத்துல ஒரு ஆள் வந்து கலகலப்பா இருந்தா தான் நல்லா இருக்கும். ஒரு ஆள் கலகலப்பா இருந்து இன்னொருத்தர் கலகலப்பா இல்லாம இருந்து என்ன சொல்றான்னா போது ஒரு மூலையில போய் படுத்துட்டு என்ன சொல்றான்னா ஏதோ வந்து ஆஹ் சோக பிடிச்சது மாதிரி இருக்கின்ற பெண்களை பார்த்துருக்கேன், ஆண்களை பார்த்துருக்கேன். இதெல்லாம் மனித வாழ்க்கையில் வந்து பார்த்துட்டு என்ன செய்வாங்கன்னா அது லூஸ் அப்படித்தான் இருக்கும் அப்படின்றாங்க. இதற்கு ஏதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து காசே செலவில்லாத பரிகாரங்கள் இருக்கிறதா அப்படின்னா இருக்கிறது. ஆனால் எல்லா மனிதருமே ரொம்ப வந்து என்ன சொல்றான்னா வந்து செயல்படுவதற்குத்தான் தயக்கம். வாழ்க்கையில வந்து ஒரு செயலை எடுத்தோம் என்று சொன்னால் அதை அப்படியே வந்து என்ன சொன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் சிந்தனை பண்ணி முடிக்க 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 முடிக்கன்னா இயற்கை அப்படியே நமக்கு ஒத்துழைக்கும். அதை விட்டுட்டு நமக்கு இல்லைன்னா ஒத்துழைக்காது.
இப்ப இந்த மனோநிலை பாதிக்கப்பட்டவர்கள், சந்திரன் நல்லா இல்லாம நமக்கு வந்து என்ன சொன்னா பெரிய பிணிபீடுகளை கொடுத்து கொண்டிருக்கிற ஆதிபத்தியம் உடையவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதை ரெண்டாவது என்ன சொன்னா கடன் தொல்லை, கடன் தொல்லை நிறைய இருக்கிற நிறைய இருக்கும். இந்த பக்கம் திரும்பினா ஒருத்தன் விரட்டுவான், அந்த பக்கம் திரும்பினா ஒருத்தன் விரட்டுவான். இதெல்லாம் இருக்கு, இன்னமும் இருக்குது. அது அப்படி ஒரு சூழ்நிலையில மாட்டிக்கிடுவாங்க. அந்த மாதிரி தொல்லையில் இருக்கின்றவர், கடன் தொல்லை, கடன் பிரச்சனையில் இருக்கின்றவர்களும், மனநோய், மன மனம் என்று சொல்லக்கூடியது, எனக்கு மனம் எப்பயுமே டிப்ரெஷனா இருக்கிறது, பேலன்ஸு தன்மைகள் என்னால் இல்லை அப்படின்னு இருக்கிறவங்க நான் சொல்லுகின்ற ஒரு அற்புதமான இலகுவான பரிகாரம். அதற்கு தேவை என்பது என்ன சொன்னா நீர்நிலைகள் வேண்டும். அட்லீஸ்ட் ஒரு கிணறுனாலும் வேணும், நீர்நிலைகள் அல்லது கிணறுனால் வேணும், அல்லது ஒரு குளம்னாலும் வேணும். இப்ப இருக்கிற காலத்துல வந்து மழை தண்ணி வந்து இப்ப ஒரு மூணு ரெண்டு மாசமா பாத்தீங்கன்னா மழையே இல்லை. தண்ணீர் தட்டுப்பாடு வந்து தோட்டத்துல எல்லாம் தண்ணீர் தட்டுப்பாடு வந்துட்டு, தண்ணீர் தட்டுப்பாடு வந்து அப்படியே கொஞ்சம் ரெண்டு போர் இருக்கிற இடத்துல வந்து இதை கொஞ்ச நேரம் போட்டு அதை கொஞ்ச நேரம் போட்டு வந்து வேலைக்காரெல்லாம் சமாளிச்சு செடிகளை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்துல தான் போய்கிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு இயற்கை கொடுமை பண்ணிக்கிட்டு இருக்கு. ஏதாவது வந்து அக்கி நட்சத்திரத்துல பெய்யும்னு நினைச்சோம், அதுக்கடுத்து ஏதாவது பெய்யும்னு நினைச்சோம், ஒண்ணுமே இல்லை. எங்கேயோ பெஞ்சிட்டு போகுது, நம்ம ஏரியாக்களில் பெய்யவில்லை. அதனால் தண்ணீர் தண்ணீரின் நிலைமை கஷ்டமா இருக்கு. இருப்பினும் நான் சொல்லுகின்ற இந்த பரிகாரத்திற்கு தண்ணீர் தேவை. இயற்கை என்று சொல்லக்கூடிய சந்திரன் வந்து எப்பயுமே மூன்றாம் பிறை ஆஹ் அமாவாசையிலிருந்து மூணு நாள் ரெண்டு நாள் கழிச்சிலிருந்தே அவர் வந்து பௌர்ணமி வரைக்கும் இப்ப எல்லாம் வளர்பிறை தான் ஓடிட்டு இருக்கு. இதுல நிறைந்த பௌர்ணமி என்பது ஒரு சிறப்பானது. நிறைந்த பௌர்ணமி என்பது ஒரு சிறப்பான ஒரு விஷயம். அந்த நிறைந்த பௌர்ணமி நாளிலும் இதை செய்யலாம். அதற்கு என்ன சொல்லலாம்னா, ஆவாரம் பூ, ரோட்டோரங்களில் வந்து ஆவாரம் பூ என்பது ஒன்று மஞ்ச மஞ்சேர்னு பூத்து கொடுக்கும். இந்த ஆவாரம் பூ என்பது என்ன ஆதிபத்தியம் உடையது? குரு ஆதிபத்தியம். மஞ்சள் பூக்கள் எல்லாம் குரு ஆதிபத்தியம் உடையது. எல்லாமே என்ன சொல்றான்னா, சுகர் பேஷண்ட்டுகள் வந்து ஆவாரம் பூவை சாப்பிட்டால் வந்து ஆவாரை சாப்பிட்டால் சாவார் இல்லை, ஆவாரை சாப்பிட்டால் சாவார் இல்லை அப்படின்னா அப்படின்னு சொல்றான். ஆண்மை சக்திக்கு வந்து சூப்பரா வேலை செய்யும். அறுபது வயது கலடனாக இருந்தாலும் என்ன சார், இருபத்தஞ்சு வயசு கணக்கா வந்து உடம்பை வந்து நல்லா தாக்கு பிடிக்கக்கூடிய சக்தியை கொடுக்கக்கூடிய இந்த ஆவாரம் பூ என்பது ஒரு சாதாரண பூன்னு நினைச்சுக்கிடாதீங்க. ஆனா தெருவில் கிடந்த மாதிரி கிடக்கும், யாரும் கண்டுக்கிட மாட்டாங்க.
அதுக்குள்ள எவ்வளவு பெரிய சக்தியை கொடுத்துருக்கான்னா, இந்த நிறைய கடன் இருக்கிறவங்க நிறைய கடன் இருக்கிறவங்க ஒரு ரெது ஆகாத குழந்தை, இந்த காலத்தில் இப்ப இருக்கிற ரெதுவாகாத குழந்தைகள் இருக்குது. பன்னெண்டு வயசுல இருக்கிற குழந்தை பதினாலு வயசுக்குள்ள இருக்கணும், அது ரெதுவாக இருக்கக்கூடாது. அந்த குழந்தைகளை கூட்டிட்டு போய் அந்த ஆவாரம் பூவை வந்து ஒரு கைப்பிடி ஒடிக்கணும். ஒடிச்சு அது கையால வாங்கிக்கணும், அவ்வளவுதான். வாங்கிட்டு போய் இந்த கடன் இருப்ப இருப்பவர்கள் நேர போய் வந்து ஆறு அல்லது குளம் அல்லது கிணறு, இதுல வந்து என்ன சொல்றான்னா வந்து தன்னுடைய தலையை சுற்றி அந்த தண்ணீரில் போட்டுறணும். போட்டுட்டு சந்திர பகவானை வழிபாடு பண்ணணும். அப்ப சந்திர பகவான் வழிபாடு பண்ணணும்னா இது வளர்பிறையாக இருக்கணும். அப்ப ஒரு அந்தி சாயிர நேரமாக இருக்கணும். அந்தி சாயிர நேரமாக இருந்தால் ஒரு ஆறு ஏழு மணி, இரண்டும் ஜாயிண்ட் ஆகணும். பகல் போகிறது, இரவு வருகிறது, நிலவு மேலே வருகிறது அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இந்த கடன் பட்டவர்கள் கடன் பட்டவர்கள் ஒரு உங்க சொந்த அக்கா தங்கச்சி பக்கத்துல இருக்கிற ஒரு ஃப்ரெண்ட்ஸ் குழந்தைகளா இருந்தாலும் சொல்லி இது பண்ணுங்க. இது எந்த பாதிப்பும் அந்த குழந்தைகளுக்கு வராது. அந்த குழந்தை தான் அந்த ஆவாரம் போய் ஒடிக்கும் போது வந்து என்ன சொன்னா கௌரி என்று சொல்லக்கூடிய சந்திரனாக பரிமளிக்கும். கௌரி மாதாவாகவே மாறிடும். சாதாரணமான விஷயம் கிடையாது. அந்த பதினாலு வயசு, அந்த பதினா பதிமூணு வயசு, பன்னெண்டு வயசு, பதினோரு வயசா இருந்தாலும் அந்த குழந்தையை வந்து நாம கையில கூட்டிட்டு போய் இதை ஒடி பாப்பா அப்படின்னு சொல்லும் போது அது சந்திரனாகவே பிரதிபலிக்கும். அந்த அளவுக்கு அந்த சக்தி வந்து அந்த பெண்ணிடம் வந்து உள்ளே போய் உட்காரும். அது கையால வாங்கிட்டு போய் குளத்துல போட்டு கிணத்துல போட்டுட்டு இல்லைன்னா ஆத்துல போட்டுட்டு நல்லா நீட்டா சந்திர தரிசனம் பண்ணி வந்தாலும், அல்லது நவகிரகத்தில் இருக்கிற சந்திரனுக்கு விளக்கு போட்டு வந்தாலும், தனியாக இருக்கிற சந்திரனுக்கு விளக்கு போட்டு வந்தாலும் உங்களுடைய கடன் சுமை குறையும். இது ஒரு பார்ட். மனநோய் உள்ளவர்கள் சாயந்தரான அவனுக்கு கஞ்சா அடிச்சே ஆகணும், சாயந்தரானா பீடி சிகரெட்டு குடிச்சே ஆகணும், சாயந்தரானா டாஸ்மார்க் போய் தண்ணி அடிச்சே ஆகணும் அப்படிங்கிறவனை திருத்தனுக்கும் திருத்துவதற்கும் இந்த ஆவாரம்பூ பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இந்த ஆவாரம்பூ பரிகாரத்தை வந்து என்ன சொல்லலாம்னா, ஒரு இந்த சின்ன இதுல இருந்து சின்ன குழந்தைகள் வந்து சம்பந்தப்பட வேண்டியது இருக்கிறது. அதற்கு உங்களுக்கு காலமும் காலமும் சந்தர்ப்பமும் வரணும், கிடைக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்களே போய் வந்து என்ன சொல்லலாம்னா என்ன செய்யுங்க, ஒடிங்க. ஓ அப்படி இது இதோடைய பவர் நூறு பர்சன்ட் வேணா அந்த பதினாலு வயசுக்குள்ள இருக்கிற குழந்தை தான் வரணும், அது ரெதுவாக இருக்கக்கூடாது. சரி, அந்த மாதிரியெல்லாம் எங்களுக்கு பண்ண முடியாது அப்படின்னீங்கன்னா நேர போங்க.
அந்தி சாயிர நேரமாக போங்க. அன்னைக்கு நிலவு இருக்கணும். இல்லைன்னா உங்க பக்கத்தில் ஏதாவது கோயில் இருக்கணும். இல்லை அந்த கோயில் பக்கத்தில் வந்து குளங்களோ தண்ணீர் உள்ள கேணிகள் இருக்கணும். அதில் போய் வந்து நல்லா உங்கள் கை பிடிக்கு ஒரு பிடி நல்லா ஆவாரம் பூ நல்லா கொத்து கொத்தாக பூத்திருக்கும். அழகாக நல்லா கத்திரிக்கோல் வச்சு வெட்டி நீட் பண்ணி எடுத்து அந்த நீர்நிலை பக்கத்தில் போய் நீர்நிலையை பார்த்து வலது கையில் வைத்து தலையை வலது மூணு இடம் மூணு சுற்றி அந்த தண்ணீரில் போட்டு சந்திர பகவானை நினைத்து போட்டு அப்படி திரும்பி பார்த்தவொடனே என்ன சொன்ன நிலவு தெரியணும். கும்பிட்டுட்டு உங்களுடைய கோரிக்கையை சொல்லுங்கள். மனநோய் இருப்பவர்கள், தண்ணி அடியை விட முடியாதவர்கள், பெண் பித்தர்கள், இதை செஞ்சே ஆகணும், இல்லைன்னா நான் வந்து கை நடிக்கிறோம் கால் நடிக்கிறோம் ஆஹ் அப்படின்னு வந்து என்ன சொன்னா மனப்போராட்டத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் இந்த ஆவாரம்பு பரிகாரம் சிறப்பாக இருக்கும். அதற்கடுத்து இதை விட இன்னொரு பரிகாரம் இருக்கிறது, அற்புதமான பரிகாரம், யாருக்குமே வெளியே தெரியாது. எந்த ஒரு மனிதனும் வாழ்க்கையில் வந்து எப்ப பார்த்தாலும் அசிங்கத்துக்குள்ளேயே மாட்டிக்கொண்டிருக்கிறான். அவன் அசிங்கத்துக்குள்ளேயே மாட்டுறான். ஊர்ல வந்து என்ன சொல்றான்னா, அவனை பார்த்தா வந்து என்ன சொல்றான்னா, ஒண்ணு பெண்ணு, அல்லது குடி, அல்லது கூத்தி, இந்த இதுக்குள்ள, அல்லது திருடுதல், களவாடுதல், இதுல ஏதாவது ஒண்ணுல போய் வந்தா அந்த சைக்கோ மாதிரி மாட்டிக்கணும். இதெல்லாம் உண்மையாகவே சந்திரனுடைய தோஷம்தான். சந்திரனுடைய தோஷம்தான், அதுல எந்த வித மாற்றமே கிடையாது. அந்த சந்திரனுடைய தோஷம் இருக்கின்ற காரணத்தினால் என்ன செய்யணும்னா, சுடுகாட்டு சுடுகாட்டுல இப்ப இது முந்தியெல்லாம் கிணறு இருந்தது, இப்ப கிணறு இல்லை. இப்ப அடிபம்பு இருக்குது இருக்குது அடிபம்பு இல்லை. இப்ப என்ன சொல்ல, போர் போட்டு தண்ணி நிரப்பி வச்சுட்டாங்க. அங்க தொட்டி இருக்கும், நேரா போங்க, தொட்டியில ஒரு குடம் தண்ணி மோருங்க. அந்த சுடுகாட்டு பக்கத்துல வந்து என்ன சொன்னா கண்டிப்பா ஆவாரம் பூ இருக்கும். அந்த ஆவாரம் பூ வந்து என்ன சொல்றான்னா நல்லா கொத்தாக பிடிங்கி வந்து என்ன சொன்னா அந்த தண்ணிக்குள்ள போடுங்க, அந்த குடத்துக்குள்ள போடுங்க. நேரா உங்க வீட்டுக்குள்ள கொண்டாந்து மாடியில கொண்டாந்து வச்சிருங்க. தொடர்ச்சியாக நாற்பத்தெட்டு நாள் கஞ்சா அடிக்கிறவன், தண்ணி அடிக்கிறவன், பெண் பித்தன், ஒரு கெட்ட பழக்கத்தை விட முடியாம கடைசி வரைக்கும் என்ன சொன்னான்னா அந்த வீட்டுல போயே வந்து என்ன சொன்னான்னா அடி வாங்கிட்டு வருவான். அந்த வீட்டுல போய் அடி வாங்கிட்டு வர்றது. அந்த வீட்டுக்கு போகாதடான்னா திரும்ப வந்து என்ன சொன்னான்னா அங்க போய் வந்து திரும்ப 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 செய்த தவறையே தவறு செய்து கொண்டிருக்கின்ற இந்த மாதிரி ஒரு புத்திக்கெல்லாம் காரணமே இந்த சந்திரன் தான். அப்ப இவர்களுக்கு சுடுகாட்டு தண்ணியை எடுத்து நாற்பத்தெட்டு நாள் என்ன என்ன நாள்ல எடுக்கணும்னா அவங்க பிறந்த கிழமையில எடுக்கணும். அந்த பிறந்த கிழமையில எடுத்து நீட்டாக அதில் ஆவாரம் பூ உள்ளே போட்டு பூவை போட்டு நீட்டாக வந்து வச்சிடணும். மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு நல்லா அழகாக அந்த பூவை எடுத்து போட்டுட்டு அழகாக நல்லா வாளியில் ஊற்றி நல்லா குளிக்க வைங்க. இது பயங்கரமான தோஷத்தை போக்கும். கண்டிப்பாக இவருடைய மனோநிலை மாறும். ஆவாரம் பூவுக்கு, ஏன்னா ஆவாரம் பூ என்பது குரு ஆதிபத்தியம் உடையது. மஞ்சள் பூ குரு ஆதிபத்தியம் உடையது. சந்திரன் சந்திரன் அப்ப அந்த சந்திரன் என்ன சொல்றான்னா குருவுக்கு அட்டமாதிபதி யாரு? குருவுக்கு அட்டமாதி ஒரு விதத்துல என்ன சொல்றான்னா தனுசு ராசிக்கு அட்டமாதிபதி யாரு? சந்திரன். அதே சமயத்துல மீன ராசிக்கு வந்து ஐந்து கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி யாரு? அதே சந்திரன். ரெண்டு பக்கத்துக்கு என்ன சொல்றான்னா ஒன்பதுக்கு அட்டமாதிபதி, பன்னெண்டுக்கு வந்து என்ன சொன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியா வருவான். அப்பங்கும் போது என்ன சொன்னான், அதனாலதான் குருவும் சந்திரனும் ஒன்று சேர்ந்தால் எல்லாரும் என்ன செய்வோம், குருச்சந்திர யோகம் அப்படிம்பீங்க. அது ஒரு விதத்துல குருச்சந்திர யோகம்னு சொல்லலாம். அசிங்கப்படுத்தி விடும். குருவும் சந்திரனும் சேர்ந்து சேரக்கூடாது, அசிங்கப்படுத்தி விடும். அதுல மாற்றம் இல்லையா? ரெண்டா அசிங்கப்படுத்தி போகணும். என்ன எதுக்கு என்ன காரணத்துக்கு என்ன சொன்ன, குருவோடைய மனைவி குரு வீட்டுக்கு படிக்க போனவர் சந்திரன் போய் வந்து இந்த இந்த சந்திரன் என்று சொல்லக்கூடிய இந்த நபர் வந்து என்ன சொன்னா மயக்கிட்டார். யார? குருவோடைய பொண்டாட்டியை மயக்கி கூட்டிட்டு போய் சம்போகம் பண்ணி புதன் என்று சொல்லக்கூடிய பிள்ளையை பெற்றுட்டார். அதனாலதான் யாருமே என்ன சொன்னாலும் குருவும் சந்திரனும் சேரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஜோதிடத்துல உண்மை. அதனால இந்த ஆவாரம் பூவை வந்து நீங்கள் பல பிரச்சனைகளில் இருக்கின்றவர்கள் கூட எப்ப பார்த்தாலும் கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்னு சொல்றவங்க நீங்களும் இதை செய்யலாம். ரெண்டாவது, தொழில் ஓடவில்லை, ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஒரு நாளைக்கு வருது ஒரு நாளைக்கு வரல, நாங்க என்ன செய்யறது அப்படின்னா கரெக்டா செய்யுங்க, ஒண்ணுமே பிரச்சனை கிடையாது. ஏன்னா சந்திரன் நித்த பணத்திற்கு அதிபதி, நித்தமும் செயல்படுகின்ற செயல்பாட்டுக்கு சந்திரன் அதிபதி. இன்னைக்கு மூல நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்துட்டார், என்ன செய்வாரு? அப்படியே ஆஃப் ஆயிடுவார். கேதுவோடைய நட்சத்திரத்துல போய் வந்து என்ன சொன்னான்னா சந்திரன் உட்காரும் போது அந்த சந்திரனுக்கு வதத்தை கொடுப்பவன் யார்? ரோகிணி, மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம். ஏழாவது நட்சத்திரம் ஆகி போச்சா? இன்னைக்கு அப்படியே அப்படியே லாக் ஆகிட்டார். இதெல்லாம் நீங்க ரசிச்சு ஜோதிடம் படிச்சவங்க வந்து ஏன் சந்திரனுடைய கேதுவுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகும்போது சந்திரனுடைய அத்தனை விதமான கதிர்வீச்சையும் அப்படியே கேது வந்து சுத்தி லாக் பண்ணிட்டேன்னு சொன்னா அந்த ரோ மூல நட்சத்திரத்திலிருந்து போகின்ற வரை சந்திரனை வேலை செய்யவே விட மாட்டார். இன்னைக்கு அப்படித்தான் இருந்தது. ஒன்றும் பண்ண முடியாது, அது விதி. அதனால ஆவாரம் பூ பரிதா ப பரிகாரத்தை பண்ணி உங்களுக்கு எந்தெந்த தேவைகளை வந்து பூர்த்தி பண்ணணுமோ அது சந்திரனுடைய தோஷத்தை போக்கக்கூடியது. சந்திரனுடைய தோஷத்தை போக்கக்கூடியது. என்ன காரணம்? ஆவாரம்பூ என்பது குரு அதிபத்தியம். சந்திரன் வீட்டில் குரு உச்சம், சந்திரன் வீட்டில் குரு உச்சம். அதனால அந்த ஆவாரம் பூவை யார் செயலுக்கு எடுத்தாலும் அது வெற்றியை தரும். குரு பகவான் வெற்றியை கொடுப்பார், எண்ணியதை நிறைவேற்றி கொடுப்பார் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிபிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.